வணக்கம். நீங்க எங்ககிட்ட கொடுத்திருக்கிற இந்த ஆதாரமோ ஒரு எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான கேள்வியோட தொடங்குது. நாம மூச்சு விடும்போது என்ன நடக்குது? வெறும் காத்து உள்ள போயிட்டு வெளியே வருதா? இல்ல அதுக்கும் மேல ஏதாச்சும் ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? வாங்க, நீங்க அனுப்புன இந்த உரைக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா அலசி பார்ப்போம்.
ஆமா, நீங்க அனுப்பின அந்த ஆதாரத்தோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. அது நம்ம ஒரு புதிய கோணத்துல சிந்திக்க வைக்குது. பிராணா என்கிற ஒரு கருத்தை மையமாக வைத்து சுவாசம் என்பது வெறும் உடலியல் நிகழ்வு மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்துடன் நம்ம இணைக்கிற ஒரு பாலம்னு சொல்லுது. பிராணானா என்ன? அது அறிவியல் ரீதியா நமக்கு தெரிஞ்ச காற்றிலிருந்து எப்படி வேறுபடுது? இந்த ஆற்றலை வச்சு யோக மரபுகள் என்னெல்லாம் சாத்தியம்னு சொல்லுதுங்கிறத உங்க ஆதாரம் சொல்றபடியே நாம இங்க விவாதிக்கலாம்.
சரி, அப்ப முதல்ல ஆரம்பிப்போம். இந்த பிராணானா என்னன்னு உங்க ஆதாரம் எப்படி விளக்குது? அது சிம்பிளா ஆற்றல்னு சொல்லல, பூரண ஆற்றல், அதாவது அப்சல்யூட் எனர்ஜின்னு சொல்லுது.
கரெக்ட்.
அதாவது ஒரு கல்லு ஏன் கல்லா இருக்கு, ஒரு செடி ஏன் உயிருள்ள செடியா இருக்கு, அந்த உயிருக்கான வித்தியாசத்தையே இந்த பிராண தான் உருவாக்குது. இதுதான் பிரபஞ்சத்தோட அடிப்படை சாஃப்ட்வேர் மாதிரி.
சரியா?
அருமையான ஒப்பீடு. நீங்க சொன்னது சரிதான். உயிருள்ள பொருளுக்கும் உயிரில்லாத பொருளுக்கும் இருக்கிற அந்த முக்கிய வித்தியாசமே இந்த சக்தி தானே உங்க ஆதாரம் சொல்லுது. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் அவங்க குறிப்பிடுறாங்க. ம் மின்சாரத்தை நம்மால கண்ணால பார்க்க முடியாது. ஆனா அது ஒரு ஃபேன் வழியா வெளிப்படும் போது காத்தா மாறுது. ஒரு பல்பு வழியா வெளிப்படும் போது வெளிச்சமா மாறுது.
ஓ, புரியுது.
ஒரு ஹீட்டர் வழியா வெளிப்படும் போது வெப்பமா மாறுது. அந்தந்த கருவிக்கேத்த மாதிரி மின்சாரம் தன்னை வெளிப்படுத்திக்குது.
சரி.
அதுபோல பிராணாங்கிறது ஒரு மூல ஆற்றல். அது நம்ம உடம்புக்குள்ள போகும்போது இயக்கமா மாறுது, மனசுக்குள்ள போகும்போது எண்ணங்களா மாறுது, உணர்ச்சிகளா வெளிப்படுது. ஆனா அடிப்படை சக்தி ஒண்ணுதான், அதுதான் பிராணா. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த கருத்து இந்திய தத்துவங்கள்ல மட்டும்தான் இருக்கா, இல்ல வேற எங்கேயுமா?
இல்ல இல்ல இந்த கருத்து இந்த பண்பாட்டிற்கு மட்டும் உரியதல்லன்னு உங்க ஆதாரம் தெளிவா சொல்லுது. பண்டைய சீன மருத்துவத்துல உடம்பை இயக்குற சக்திய சி, அதாவது சின்னு சொல்றாங்க.
ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதே போல எபிரேய நூல்கள்ல ருவாக் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இது வெறும் மூச்சு காற்றை மட்டும் குறிக்கல, உயிரின் ஆவி அல்லது தெய்வீக சக்தியையும் குறிக்குது. ஆக உலகம் முழுக்க பல பண்பாடுகள்ல காத்துல ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி இருக்குன்னு நம்பியிருக்கிறாங்க.
அடா, இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளின்னு நினைக்கிறேன். நாம வெறும் காத்த மட்டும் சுவாசிக்கல, அதோட சேர்த்து பிரபஞ்சத்தோட மூல ஆற்றலையே உள்ள இழுக்கிறோம்னு சொல்றது கேட்டா ஏதோ அறிவியல் புனைக்கத மாதிரி இருக்கு. இதை உங்க ஆதாரம் எப்படி விளக்குது? அதாவது அறிவியலுக்கும் இந்த யோக பார்வைக்கும் என்ன தொடர்பு?
சரி, இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம சுவாசிக்கிறப்போ உடலுக்குள்ள ரெண்டு தனித்தனி எரிபொருள் போகுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒன்னு ஆக்சிஜன்.
சரி.
அது நம்ம ரத்தத்துல கலந்து செல்களுக்கு சக்தி கொடுக்குது. இது நமக்கு தெரிஞ்ச அறிவியல். இது உடலின் ஹார்ட்வேரை இயக்கறதுக்கு.
ஓகே.
ஆனா ரெண்டாவதா பிராணாங்கிற கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, அது நேரா நம்ம நரம்பு மண்டலத்துக்குள்ள போகுதாம்.
நரம்பு மண்டலத்துக்கா?
ஆமா, அதாவது நம்ம உடல் இயங்க ஒரு சக்தி, நம்ம உணர்வுகள், எண்ணங்கள், நரம்பு மண்டலம் இயங்க இன்னொரு சக்தி. இந்த பிராணா தான் நம்ம உடலின் சாஃப்ட்வேரை இயக்கறதுக்கு. இது சுவாசத்தை பத்தின நம்ம பார்வையையே மாற்ற ஒரு கருத்து. ஆக்சிஜன் ரத்த ஓட்ட மண்டலத்துக்கும் பிராணா நரம்பு மண்டலத்துக்கும் எரிபொருள்னு உங்க ஆதாரம் ஒரு பெரிய வித்தியாசத்தை முன்வைக்குது.
ஆமா, இது யோசிக்க வைக்குது. நாம ஒரு மலை உச்சிக்கு போகும்போதோ இல்ல கடற்கரைக்கு போகும்போதோ கிடைக்கிற அந்த ஃப்ரெஷ்னஸ், அது வெறும் சுத்தமான காத்து மட்டும் இல்ல, அந்த இடத்தோட வைப்ரேஷன் அல்லது எனர்ஜி நல்லா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்
ஒருவேளை நாம இயல்பாவே சொல்ற அந்த எனர்ஜி தான் இந்த பிராணாவோ?
மிக சரியான கேள்வி. உங்க ஆதாரம் அதே தான் விளக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல பிராண சக்தி அதிக செறிவோடு இருக்கிறதால தான் நமக்கு அந்த புத்துணர்ச்சி கிடைக்குதுன்னு யோக மரபு நம்புது.
ஓ, அப்படியா?
சுத்தமான காத்து ஒரு காரணம்னாலும் அது மட்டுமே முழுமையான காரணம் இல்லைங்கிறது அவங்க பார்வை. இதத்தான் நீங்க முன்னாடி சொன்ன ருவாக் நிஷமேத் வேறுபாட விளக்குது. நிஷமேத்துங்கிறது சாதாரண காற்று, ஆனா ருவாக்ங்கிறது அந்த காற்றில் கலந்திருக்கும் உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தி தான் பிராணா.
சரி, இந்த பிராணாசக்தி தான் எல்லாம்னா அப்போ அதுதான் நம்ம ஆன்மாவா இல்ல நம்மளோட தனிப்பட்ட அடையாளமான ஈகோவா? இதுல நிறைய பேருக்கு குழப்பம் வர வாய்ப்பு இருக்கே.
அருமையான கேள்வி. இந்த குழப்பத்தை தவிர்க்கணும்னு உங்க ஆதாரம் ரொம்ப தெளிவா விளக்குது. பிராணா என்பது ஆன்மாவோ ஈகோவோ கிடையாது, அது ஒரு கருவி மட்டும்தான்.
ஒரு கருவியா?
ஆமா, அவங்க ஒரு யோகா மாதிரியே முன்வைக்கிறாங்க. அதன்படி ஈகோ அல்லது தனிப்பட்ட ஆன்மாங்கிறது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற ஒரு தெய்வீக பொறி. அந்த பொறிய சுற்றி தான் இந்த உடலும் மனமும் உருவாகுது.
அப்ப பிராணா
அந்த தெய்வீக பொறி, அதாவது நம்ம ஆன்மா, இந்த உலகத்துல இயங்குறதுக்கு தேவையான எரிபொருள் தான் பிராணா. ஒரு கார் ஓட்டுநர் இருக்கார்னா அவர் தான் ஆன்மா. காருங்கிறது உடல்.
ம்.
அந்த காரை ஓட்ட தேவைப்படுற பெட்ரோல் தான் பிராணா. பெட்ரோல் காரோ ஓட்டுநரோ கிடையாது. ஆனா அது இல்லாம கார் ஓடாது. அதுபோல பிராணா இல்லாம இந்த உடலும் மனமும் இயங்காது.
ஒரு நிமிஷம், பிராணாவை நாம பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து கடன் வாங்குறோம்னு உங்க ஆதாரம் சொல்லுது. அப்போ அது நம்மளோடது இல்லையா? ஒரு தற்காலிகமான ஆற்றலா? இந்த கடனுங்கிற வார்த்தை ஒரு சுவாரஸ்யமான அர்த்தத்தை கொடுக்குது. அத பத்தி உங்க ஆதாரம் இன்னும் விரிவா சொல்லுதா?
ஆமா, அது ஒரு முக்கியமான கருத்து. உங்க ஆதாரத்தின்படி பிராணா நமக்கே சொந்தமானதில்ல. அது பிரபஞ்சத்தோட பொதுவான ஆற்றல் கிடங்கிலிருந்து நாம ஒவ்வொரு சுவாசத்தின் போதும் கடன் வாங்குறோம்.
ஓ,
நம்ம வாழ்க்கை முழுவதும் இந்த ஆற்றலை பயன்படுத்தி விட்டு இறக்கும்போது நம்ம உடம்புல மிச்சம் இருக்கிற பிராணா மீண்டும் அந்த பிரபஞ்ச ஆற்றல் கிடங்குக்கே திரும்பிடுது. அதனாலதான் வாழ்க்கையின் ரகசியமே எவ்வளவு திறமையா இந்த ஆற்றலை நாம உள்ளிழுத்து சேமிச்சு புத்திசாலித்தனமா செலவு செய்யறோங்கிறதுல தான் இருக்குன்னு சொல்லுது.
ஓகே, பிராணானா என்ன, அது காத்துல இருந்து எப்படி வித்தியாசமானதுன்னு இப்ப தெளிவா புரியுது. ஆனா எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்வி என்னன்னா, சரி, இதனால எனக்கு என்ன லாபம்? இந்த ஆற்றலை நான் எப்படி அதிகப்படுத்துறது? உங்க ஆதாரம் இதுக்கு பதில் சொல்லுதா?
நிச்சயமா. இதுதான் விஷயத்தோட நடைமுறை பகுதி. உங்க ஆதாரம் இரண்டு விதமான சுவாசத்தை ஒப்பிடுது. நாம இயல்பா கவனம் இல்லாம சுவாசிக்கும்போது உயிர் வாழ்றதுக்கு தேவையான குறைந்தபட்ச பிராணாவை மட்டும்தான் எடுத்துக்கிறோம்.
கரெக்ட்.
ஆனா கட்டுப்படுத்தப்பட்ட, ஒழுங்குபடுத்தப்பட்ட கவனமான யோக சுவாசம் மூலமா காத்துல இருந்து மிக அதிக அளவிலான பிராணாவை பிரித்து எடுத்து நம்ம உடம்புல சேமிக்க முடியும்னு சொல்லுது.
ஒரு சேமிப்பு மின்கலம், ஒரு ஸ்டோரேஜ் பேட்டரி மாதிரி. இந்த ஓமம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப நம்ம உடம்பு ஒரு பவர் பேங்க் மாதிரியா?
ஆமா,
நாம சாதாரணமா சுவாசிக்கும் போது போனுக்கு வர்ற அந்த ஒரு ஆம்பியர் சார்ஜ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா ஏறும். ஆனா பிராணாயாமம் செய்யறது ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர்ல கனெக்ட் பண்ற மாதிரி வேகமா சக்தியை சேமிக்க உதவுதுன்னு உங்க ஆதாரம் சொல்லுதா?
மிகச் சரியான ஒப்பீடு. நீங்க சொன்னது போல பிராணாயாமம் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் மாதிரி செயல்படுது. இப்படி அதிகமா சேமிக்கப்பட்ட பிராணா தான் ஒருத்தரோட வீரியம், மனத்தெளிவு, கவர்ச்சி, ஏன் சில அமானுஷ சக்திகளான சித்திகள் அல்லது சைக்கிக் பவர்ஸ்க்கு காரணம்னு யோக மரபுகள் நம்புவதா இந்த உரை சொல்லுது.
ஓ,
காந்த சக்தி சிகிச்சை, அதாவது மேக்னெட்டிக் ஹீலிங் மாதிரி விஷயங்களோட அடிப்படையில இருக்கிறது இந்த அதிகப்படியான பிராணா தான். அதிக பிராணா உள்ளவங்க பக்கத்துல இருந்தாலே நமக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி உணர்வோன்னு உங்க ஆதாரம் குறிப்பிடுது.
உங்க ஆதாரம் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. மேற்கத்திய விஞ்ஞானிகளால இத கருவிகள்ல பதிவு செய்ய முடியல, அதனால நிராகரிக்கிறாங்கன்னு சொல்றது ஒரு மாதிரி சுலபமான பதிலா தெரியலையா? நிரூபிக்க முடியாத எதையும் இப்படி சொல்லிடலாமே. இந்த விமர்சனத்தை உங்க ஆதாரம் எப்படி கையாளுது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. உங்க ஆதாரம் இத ஒரு தத்துவ பார்வையாதான் முன்வைக்குது, அறிவியல் நிரூபணமா இல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிராணா ஒரு பௌதிக பொருள் இல்ல, அது ஒரு சூட்ச்ம ஆற்றல். அதனால பௌதிக உலகை அளக்க வடிவமைக்கப்பட்ட கருவிகளால இத அளக்க முடியாதுங்கிறது அவங்களோட வாதம்.
ம்
ஒரு எண்ணத்தையோ ஒரு உணர்ச்சியையோ நம்மால ஸ்கேன் கருவில பார்க்க முடியாது. ஆனா அது மூளையில ஏற்படுத்துற ரசாயன மாற்றங்களை பார்க்க முடியும், இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
அதுபோல பிராணாவை பார்க்க முடியாட்டாலும் அது உடல்லையும் மனசுலயும் ஏற்படுத்துற மாற்றங்களை உணர முடியும்னு அவங்க பார்வை சொல்லுது. இது வந்து நம்புவதற்கான ஒரு தத்துவம், நிரூபிக்கப்பட்ட அறிவியல் அல்ல என்பதை தெளிவுபடுத்துறாங்க.
சரி, இந்த சக்தியை சேமிக்கிற அந்த ஃபாஸ்ட் சார்ஜர் என்ன? உங்க ஆதாரம் ஏதாவது சரியான வழியை காட்டுதா?
நிச்சயமா.
அங்கதான் பிராணாயாமம் உள்ள வருது. அதுல குறிப்பா நாடி சுத்தி பிராணாயாமம்ங்கிற ஒரு பயிற்சிய உங்க ஆதாரம் ரொம்ப முக்கியமா சொல்லுது.
நாடி சுத்தி.
ஆமா, நாடினா நம்ம உடம்புல இருக்கிற ஆற்றல் பாதைகள், ஒரு வீட்டுக்கு வயரிங் மாதிரி. சுத்தின்னா தூய்மைப்படுத்துறது.
ஓ, அப்போ ஆற்றல் பாதைகளை சுத்தம் செய்யற பயிற்சியா?
அதேதான். இந்த பயிற்சியை செய்யும் போது அந்த பாதைகள்ல இருக்கிற அடைப்புகள் எல்லாம் நீங்கி பிராணா தடை இல்லாம உடல் முழுக்க பாயும். இதனால தான் பிராணாவை அதிகபட்சமா சேமிக்க முடியுது. பல யோகிகள் உணவு தண்ணீர் இல்லாம பல நாட்கள் உயிரோட இருந்தாங்கன்னு நம்ம கேக்குற கதைகளுக்கு பின்னாடியில அவங்க காத்துல இருந்து நேரடியா பிராணாவை எடுத்து உடம்பை இயக்குற இந்த திறந்தா இருந்திருக்கலான்னு உங்க ஆதாரம் ஒரு சாத்தியத்தை முன்வைக்குது.
அப்போ இதோட உச்சகட்ட நோக்கம் வெறும் ஆரோக்கியமா இருக்கிறது மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
இந்த பிராணா சேமிப்புக்கு ஒரு உச்சக்கட்ட இலக்குமும் இருக்குன்னு உங்க ஆதாரம் சொல்லுது. யோக மரபுல குண்டலினின்னு ஒரு சக்திய பத்தி பேசுவாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
நம்ம எல்லாருக்குள்ளயும் முதுகு தண்டோட அடிப்பகுதியில தூங்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் ஆற்றல் அது. நாம சரியா பிராணாயாமம் செஞ்சு பிராணாவை அதிகப்படுத்தும் போது இந்த தூங்கும் சக்தி மெல்ல மெல்ல எழும்பும். அப்படி நடந்தா அது ஒரு மனுஷனோட உணர்வு நிலையே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு உங்க ஆதாரம் சுட்டிக்காட்டுது. இதுதான் யோக பாதையின் இறுதி லட்சியங்கள்ல ஒன்று. இது ஒரு நீண்ட ஆழமான பயணம்.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரத்திலிருந்து சில முக்கிய விஷயங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாம சுவாசிக்கிறது வெறும் காத்த மட்டும் இல்ல, அதோட பிராணாங்கிற பிரபஞ்ச ஆற்றலையும் சேர்த்து தான். இந்த ஆற்றல் நம்ம உடம்புக்கு சக்தியை கொடுக்கிற ஆக்சிஜன் மாதிரி இல்லாம நேரடியா நம்ம நரம்பு மண்டலத்துக்கு எரிபொருளா இருக்கு.
ஆமாம், கரெக்ட்.
இந்த ஆற்றலை நம்மால சாதாரண சுவாசத்தை விட நாடி சுத்தி பிராணாயாமம் மாதிரியான பயிற்சிகள் மூலமா பன்மடங்கு அதிகமா சேமிக்க முடியும். அப்படி சேமிக்கிறது நம்மளோட உடல் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோட நம்மளோட உணர்வு நிலையையும் உயர்த்தும் சாத்தியம் இருக்கு.
மிக சரியா தொகுத்தீங்க. இந்த உரையின் மையச் செய்தி இதுதான். பிரபஞ்சத்தின் திறவுகோல் எங்கோ தொலைவில் இல்ல, அது நம் ஒவ்வொருவரின் சுவாசத்திலும் மறைந்துள்ளது. பிராணா என்பது நம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை இணைக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத பாலம். அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு.
ம்.
அன்றாட வாழ்வில் வேறு எந்தெந்த வழிகளில் நாம் அறியாமலேயே இந்த ஆற்றலை பெறுகிறோம் அல்லது இழக்கிறோம்? ஒருவேளை நாம் சாப்பிடும் உணவிலிருந்தோ, பழகும் மனிதர்களிடமிருந்தோ, அல்லது நாம் இருக்கும் சூழலிலிருந்தோ கூட இந்த பிராண பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்குமோ?